அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருக்கும். ஆனால் என்ன செய்வது, எப்படி முயற்சிப்பது, அதற்கான எதிர்ப்புகள் பல இருக்கும். இதையெல்லாம் தாண்டி நாம் ஜெயிக்க முடியுமா என்றெல்லாம் எண்ணங்கள் தோன்றுமே தவிர அதற்கான முதல் ஸ்டெப்பே நாம் எடுப்பதில்லை. நம்மீதே நமக்கு நம்பிக்கையும் துணிச்சலும் இல்லை என்றால் நாம் அடுத்தவர் தடையாக இருக்கிறார்கள் என்பதை சொல்லுவதே தவறு. உன்னை நீ நம்பு. உன்னை நீ நம்பு. உன் நம்பிக்கையின் உச்சத்தில்தான் வெற்றி என்னும் சிகரம் இருக்கிறது. உன்னை நீ நம்பி செயல்பட தொடங்கு, வெற்றிக்கு வழி கிடைக்கும். நடக்க பாதையில்லையே என்று கலங்காதே. உன்னை நம்பி துணிந்து நடந்தால் அதுவே பாதையாக மாறும். சூழ்நிலை இருளாக இருந்தாலும் உன்னில் உள்ள நம்பிக்கை என்ற வெளிச்சத்தில் முன்னோக்கி நட, நீ வெற்றியடைவாய். கிடைத்த வெற்றியை தட்டி பறிக்க பல இன்னல்கள் வரலாம். தளராதே. வெற்றி பெறுவது பெரிதல்ல, உன்னுள் இருக்கும் நம்பிக்கையில் கிடைத்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதே பெரும் வெற்றி. உன்னை நீ நம்பினால் உன் நம்பிக்கையின் வெளிச்சம் பல பேருக்கு வழிகாட்டல். அன்பர்களே, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நமக்கான தீமைகளுக்கு நாமே தான் காரணம். அன்பர்களே, இதையெல்லாம் தாண்டி நம் வாழ்வில் வெற்றி தென்றல் வீச வாங்க அன்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்போம். நானும் உங்களுடன் சேர்ந்து பயணிக்கிறேன். முதலில் குறிக்கோள். வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்பதில் மிக தெளிவான குறிக்கோள் இருக்க வேண்டும். அது இருந்தால் மட்டுமே அதை நோக்கி நமது முயற்சிகளும் செயல்களும் இருக்கும். உங்கள் இலக்கு சிறிதாகவோ பெரிதாகவோ இருக்கலாம். முதலில் குறிக்கோளை அடைவதில் உறுதியுடன் திகழ்பவர்கள் மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. தங்கள் பணியை அடுத்தவர்களின் தலைமேல் திணிப்பதையோ அல்லது தங்கள் பணி நிறைவடைவதற்கு அடுத்தவர்களை சார்ந்து இருப்பதையோ நாம் விரும்பக்கூடாது. இயன்ற வரையில் தங்களின் பணியை தாமே வெற்றிகரமாக செய்து முடிப்பதில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வாய்ப்புகள் கதவை தட்டும் வரை நாம் மௌனமாக காத்து கொண்டிருப்பதில்லை. அதேபோல் நம் திறமை குறித்து நாமே எப்போதும் சந்தேகம் எழுப்பக்கூடாது. குறிக்கோளை அடைய விரும்புவோர் தவறுகளை கண்டு அஞ்சுவதில்லை. தவறுகளால் நாம் அவமானம் அடைவதில்லை. தவறுகளிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ளலாம். இரண்டாவதாக முயற்சி. முயற்சிகள் தவறலாம், முயற்சிக்கத் தவறாதே என்ற வரிகளுக்கு உலகில் மிகச்சிறந்த உதாரணமாக உயர்ந்தவர்கள் பலர் இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் காலையில் பாருங்களேன், சூரியன் வருமுன் கூண்டிலிருந்து இரை தேட செல்லும் பறவை தனக்கு தேவையானது கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இறகை விரிக்க தொடங்குகிறது. நம்பிக்கையோடு முயற்சித்தால் அதுவே முதற்படி. வெற்றியாளர்கள் மட்டுமல்ல, எவருக்கும் முயற்சி இல்லை என்றால் வளர்ச்சி இல்லை அன்பர்களே.
முழு முயற்சியோடு செயல்பட்டால் வெற்றிக்கு வழி கிடைக்கும். நம் தன்னம்பிக்கை, ஆசை, கனவு, வைராக்கியம், சுயமரியாதையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. விடாமுயற்சியுடன் எதிலும் செயல்பட்டால் எதிலும் எளிதாக வெற்றி பெறலாம். மூன்றாவதாக தன்னம்பிக்கை. நம்முடைய வளர்ச்சியை தீர்மானிப்பது தன்னம்பிக்கை. நம்மை சுற்றியுள்ள உலகம் நம்மை ஏளனப்படுத்தலாம், உதாசீனப்படுத்தலாம், நம் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடலாம், நம்மை பலவீனப்படுத்தலாம், நமக்கு உதவிகரம் நீட்ட தயங்கலாம், நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பாராட்டு அங்கீகாரத்தை கொடுக்க மறுக்கலாம். ஆனால் நம் தன்னம்பிக்கை, ஆசை, கனவு, வைராக்கியம், சுயமரியாதையை யாராலும் தட்டி பறிக்க முடியாது அன்பர்களே. நம் ஒவ்வொரு நொடியையும் நம் வெற்றிக்காக செலவிட வேண்டும். லட்சியத்தை நம்மால் அடைய முடியும் என்ற நம்புவதே தன்னம்பிக்கை. நாம் படிக்க படிக்க மனம் விரிவடையும். திறந்த மனம் வெற்றியின் விளைநிலம். பள்ளம்தான் மேட்டினை நிர்ணயிக்கிறது, குள்ளம்தான் உயர்வினை வடிவமைக்கிறது, இல்லாததுதான் இருப்பதை காட்டுகிறது. தவறு செய்வது தவறல்ல, திருத்திக் கொள்ள மறுப்பதுதான் தவறு அன்பர்களே. ஆகையால் எதையும் செய்ய முடியும் என்ற முயற்சி எடுத்து தெளிவான இலக்கை தீர்மானித்து அதை தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் அன்பர்களே. நான்காவதாக தைரியம். உங்கள் பயத்தை வென்று தைரியமாக செயல்படுவதற்கு முன் உங்களை பயமுறுத்துவது எது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்களை பயமுறுத்தும் பல விஷயங்கள் இருக்கின்றன. அதில் நம்மை பயமுறுத்தும் விஷயம் என்ன? உதாரணமாக, நீங்கள் வீட்டை விட்டு வெளியேற பயப்படுகிறீர்கள் என்றால் முதலில் அந்த பயத்திலிருந்து வெளிவர வேண்டும் அன்பர்களே. எதை செய்தாலும் பயப்பட தேவையில்லை. நாம் எதை பற்றியும் கவலைப்படாமலும் பயம் இல்லாமலும் செயல்பட வேண்டும். ஒரு சிறிய வேலை செய்யும்போது பயத்துடன் செய்தால் அதில் தடுமாற்றம் இருக்கும். அதையே தைரியமாக செய்து பாருங்களேன், அந்த வேலை நன்றாக முடியும். பதட்டப்படாமலும் பதறாமலும் பயம் இல்லாமலும் எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய பாருங்கள் அன்பர்களே. வலி, அவமானம், துன்பம் இது மாதிரி கெட்ட விஷயங்கள் நடக்கும்போது தளர்ந்து போக வேண்டாம். சில நேரங்களில் விஷயங்கள் கையை விட்டு வெளியேறுகின்றன. இவை அனைத்தும் இயல்பானவை. அத்தகைய சூழ்நிலையில் பயப்பட தேவையில்லை அன்பர்களே. ஐந்தாவதாக மன உறுதி. ஒன்றில் வெற்றி பெற வேண்டும் என்று மனதில் உறுதி எடுத்துக்கொண்டால் போதும். எந்த செயலாக இருந்தாலும் நாம் வெற்றி பெறலாம் அன்பர்களே. ஒரு அடிப்படை கல்வியை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய நிறுவனத்தில் நிர்வாகத்தை நடத்த முடியுமா? ஆனால் அதையே மன உறுதியுடன் செயல்பட்டோமேயானால் கண்டிப்பாக நாம் நிர்வாகத்தை நல்ல முறையில் நடத்த முடியும் அன்பர்களே.
ஒரு நிர்வாகத்தில் வேலைக்கு செல்கிறோம். முதலில் எந்த வேலையில் அமர்கிறோமோ அந்த வேலையில் நாம் முழு கவனத்துடனும் மன உறுதியுடனும் செயல்பட்டோமேயானால் அதிலிருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இப்படி ஒவ்வொன்றிலும் மன உறுதியுடனும் கவனத்துடனும் செயல்பட்டோமேயானால் கண்டிப்பாக எதை அடைய வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அதை அடையலாம். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும் அன்பர்களே. அதேபோல்தான் எதில் வெற்றி பெற வேண்டும் என்று எண்ணுகிறோமோ அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்பு அந்த இலக்கை அடைய முயற்சி செய்ய வேண்டும். பின்பு தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். இறுதியில் மன உறுதியுடனும் கவனத்துடனும் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். இறுதியாக திறமை. கிடைத்த வெற்றியை தட்டி பறிக்கவும் அதிலிருந்து இறக்கவும் பல இடையூறுகள் வரலாம், பல எதிர்ப்புகள் இருக்கலாம். வெற்றி பெற்றுவிட்டோம் என்று சற்று இலகாகவோ சற்று ஓய்வோ எடுத்தோமேயானால் அந்த வெற்றி நம் கையை விட்டு போக வாய்ப்பு இருக்கிறது. கிடைத்த வெற்றியை தக்க வைத்து கொள்வதில் தான் தனி திறமையே இருக்கிறது. ஏனென்றால் பல கஷ்டங்களுக்கு பிறகு கிடைத்த வெற்றி அடுத்தவர்களாலும் பொறாமைக்காரர்களாலும் தட்டி பறிக்க பல இன்னல்கள் வர வாய்ப்பிருக்கிறது. அந்த வெற்றி நமக்கு ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காமல் வருவது வரட்டும் பார்த்து விடலாம் என்று துணிவுடனும் திறமையுடனும் செயல்பட்டோமேயானால் கிடைத்த வெற்றியை தக்க வைத்து கொள்ள முடியும். கிடைத்த வெற்றியை தவறவிட்டால் நம் அடையாளமும் கைவிட்டு போய்விடும் அன்பர்களே. வெற்றி அடைவது பெரிதல்ல, கிடைத்த வெற்றியை நழுவ விடாமல் தக்க வைத்துக் கொள்வதே ஒரு வகை திறமை அன்பர்களே. அந்த திறமை இல்லை என்றால் எந்த இடத்திலிருந்து முன்னேற முயற்சித்தோமோ அதே இடத்திற்கே திரும்ப வந்து விடுவோம் அன்பர்களே. ஆகையால் இலக்குக்கு ஏற்ற முயற்சி வேண்டும். முயற்சிக்கு ஏற்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் மன உறுதியும், மன உறுதியோடு வெற்றியை திறமையோடு தக்க வைத்து கொள்ள வேண்டும் அன்பர்களே. தொடர்ந்து பயிற்சி செய்யுங்கள். கடினமான வேலைகள் கூட பயிற்சியால் எளிதாகிவிடும். பயிற்சி செய்யாவிட்டால் சில திறமைகள் பயமுறுத்தும். எனவே பயிற்சியும் திறமையும் அவசியம் அன்பர்களே. அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் லைக் பண்ணுங்க, உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டிவிட்டால் நான் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து அடையும் அன்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.